Hello friends, I'm Maha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, நம்ம தமிழில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இரநூறு வார்த்தைகளை எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசணும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த இரநூறு வார்த்தைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கவனிங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் அகைன் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து நான் தமிழில் ஒரு வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா அந்த வார்த்தையை நான் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு ஒன் டைம் நீங்கள் எனக்காக செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாங்க? நம்மளோட English Pesalam சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராக்டிஸ்க்காக மூணு ஃபைல் இருக்குங்க. If you want, உங்களுக்கு வேண்டுமானால் விருப்பம் இருந்துச்சு நீங்கள் வாங்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க. சுவர், வால், தரை, ஃப்ளோர், கணினி, கம்ப்யூட்டர், தொலைபேசி, ஃபோன், போர்வை, பிளாங்கெட், தலையணை, பில்லோ, சட்டை, ஷர்ட், விசிறி, ஃபேன், ஜன்னல், விண்டோ, கதவு, டோர், விளக்கு, லைட், மேஜை, டேபிள், நாற்காலி, சேர், பை, பேக், புத்தகம், புக், காய்கறி, வெஜிடபிள், பழம், ஃப்ரூட், மலர், ஃப்ளவர், மரம், ட்ரீ, கிளை, பிரான்ச், நாடு, கண்ட்ரி, கிராமம், வில்லேஜ், நகரம், சிட்டி, சாலை, ரோட், மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல், பள்ளி, ஸ்கூல், வீடு, ஹவுஸ், குடும்பம், ஃபேமிலி, ஆசிரியர், டீச்சர், மாணவன், ஸ்டூடெண்ட், பதக்கம், மெடல், பரிசு, பிரைஸ், போட்டி, மேட்ச், இலக்கு, கோல், மதிப்பெண், ஸ்கோர், குழு, டீம். மைதானம், கிரவுண்ட். காலை உணவு, பிரேக்ஃபாஸ்ட். மதிய உணவு, லஞ்ச். இரவு உணவு, டின்னர். டென் வேர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹோம்ஒர்க் எழுதியிருக்கேன். ஸோ இந்த டென் தமிழ் வேர்ட்ஸ்க்கு என்ன இங்கிலீஷில் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் எல்லாருமே, ஒருத்தவங்க கூட மிஸ் பண்ணாமல் எல்லாருமே உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்டில் நீங்கள் வரிசையாக டைப் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஒனுக்கு வாங்க. ஓகேங்களா? ஓகே, வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணிட்டு ஃபார்ட்டி ஒனுக்கு நீங்கள் டேரெக்டாக பார்க்க வந்துடுங்க. காகிதம், பேப்பர். அழிப்பான், எரேசர். சீருடை, யூனிஃபார்ம். வகுப்பு தோழன், கிளாஸ்மேட். வகுப்பு, கிளாஸ். கல்லூரி, காலேஜ். பள்ளி, ஸ்கூல். பட்டம், டிகிரி. தேர்வு, எக்ஸாம். எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள். முடிவு, ரிசல்ட். வெற்றி, சக்சஸ். தோல்வி, ஃபெயிலியர். பிரச்சனை, ப்ராப்ளம். காரணம், ரீசன். சிந்தனை, தாட். யோசனை, ஐடியா. அறிவு, நாலேஜ். ஞானம், விஸ்டம். வரலாறு, ஹிஸ்ட்ரி. உண்மை, ட்ரூத். பொய், லை. நூலகம், லைப்ரரி. மாத இதழ், மேகசின். செய்தி, நியூஸ். கடிதம், லெட்டர். கவிதை, போயம். பேச்சு, ஸ்பீச். நிகழ்ச்சி, ப்ரோக்ராம். விழா, ஃபெஸ்டிவல். பாரம்பரியம், ட்ரெடிஷன். கலாச்சாரம், கல்ச்சர். சமூக குழு, கம்யூனிட்டி. விருந்தினர், கெஸ்ட். பக்கத்து வீட்டுக்காரர், நெய்பர்.
உறவினர், ரிலேட்டிவ், மூதாட்டி, ஓல்ட் பர்சன், இளைஞன், யூத், பெற்றோர், பேரண்ட், ஆண், மேன், பெண், உமன், சிறுவன், பாய், சிறுமி, கேர்ள், குடும்பம், ஃபேமிலி, திருமணம், மேரேஜ், பையன், சன், பொன், டாட்டர், பிறந்த நாள், பர்த்டே, கல்யாண நாள், வெட்டிங் டே, தேவாலயம், சர்ச், கோவில், டெம்பிள், மசூதி, மாஸ்க், மதம், ரிலீஜியன், நாடு, நேஷன், கொடி, ஃப்ளாக், வரைபடம், மேப், தங்கம், கோல்டு, வைரம், டைமண்ட், வெள்ளி, சில்வர், இலக்கு, கோல். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க. புரிஞ்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி ரெண்டாயிரம் வேர்ட்ஸ்க்கு Tamil to English translation நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்பட்றேன். If you want உங்களுக்கு ரெண்டாயிரம் தமிழ் வேர்ட்ஸ்க்கான இங்கிலீஷ் மீனிங் வேணும் அப்படின்னா காமெண்ட்டில் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக பண்ணுவேன். ஓகேங்களாங்க? ரொம்ப சீக்கிரமாக நான் பண்ணுவேன். உங்களுக்கு வேண்டுமானால் எனக்கு காமெண்ட்டில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேங்களாங்க? உங்களுக்கு இந்த தேர்ட்டி டேஸ் கிளாஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த தேர்ட்டி டேஸ் கிளாஸில் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தனோ அது மட்டுமே அந்த பிடிஎஃப்ல இருக்காது. அதை தாண்டி நான் நிறைய கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்ட்டி டேஸ் கிளாஸ்க்குள்ளே எல்லாமே நாங்கள் வச்சு சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஸோ if you want, உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் வாங்கி அதை பேசி ப்ராக்டிஸ் பண்ணலாம். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஃபைல் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, day one, day two, day three, அப்படியே கண்டினியூவாக டே தேர்ட்டி வரைக்கும் என்னென்னலாம் கான்செப்ட் சொல்லிக் கொடுத்தோமோ ஸோ அது எல்லாமே லைனாக அங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த கான்செப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிஎஃப்ல இருக்கும். எக்ஸாக்டாக நிறைய கான்செப்டை உள்ளே வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் வாங்கி அதை பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தேர்ட்டி டேஸ் கிளாஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து வச்சு ஒரு புக்கு மாதிரி நீங்கள் போட்டு வச்சு நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க.
தண்ணீர், வாட்டர், நாய், டாக், பூனை, கேட், பேனா, பென். உணவு, ஃபுட். அரிசி, ரைஸ். சாலை, ரோட். கார், கார். காற்று, ஏர். தீ, ஃபயர். சூரியன், சன். சந்திரன், மூன். வானம், ஸ்கை. பூமி, எர்த். நட்சத்திரம், ஸ்டார். கண், ஐ. காது, இயர். மூக்கு, நோஸ். வாய், மவுத். ஆம், எஸ். இல்லை, நோ. நல்லது, குட். கெட்டது, பேட். பெரியது, பிக். சிறியது, ஸ்மால். பழைய, ஓல்ட். புதிய, நியூ. சூடானது, ஹாட். குளிரானது, கோல்ட். நாள், டே. இரவு, நைட். காலை, மார்னிங். மதியம், ஆஃப்டர்நூன். மாலை, ஈவினிங். நேரம், டைம். பணம், மணி. பணி, ஜாப். வேலை, ஒர்க். இணையதளம், இன்டர்நெட். மொழி, லாங்குவேஜ். எண், நம்பர். எழுத்து, லெட்டர். கேள்வி, கொஸ்டின். பதில், ஆன்சர். பெயர், நேம். உலகம், வேர்ல்ட். சத்தம், நாய்ஸ். இசை, மியூசிக். பாடல், சாங்.
திரைப்படம், மூவி. நடனம், டான்ஸ். புத்தக கடை, புக் ஸ்டோர். மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல். மருத்துவர், டாக்டர். செவிலியர், நர்ஸ். காவல்துறை, போலீஸ். விமான நிலையம், ஏர்போர்ட். சந்தை, மார்க்கெட். கடை, ஷாப். குடை, அம்பல்லா. சக்கரம், வீல். ஏணி, லேடர். தேதி, டேட். அறை, ரூம். தட்டு, பிளேட். வெளிச்சம், லைட். பணம், மணி. நிறுவனம், கம்பெனி. குடியிருப்பு, அப்பார்ட்மெண்ட். எண், நம்பர். ரூபாய், ருபீஸ். காகிதம், பேப்பர். கண்ணாடி, மிரர். அலுவலகம், ஆஃபீஸ். மின்சாரம், விளையாட்டு, கேம். இலவசம், ஃப்ரீ. மிதிவண்டி, சைக்கிள். மெத்தை, பெட். இப்போ இது வரைக்கும் நம்ம எத்தனை வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம்? One eighty. இப்போ உங்களுக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஒன் எயிட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் பத்து வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். இது உங்களுக்கான டெஸ்ட் அண்ட் ஹோம்ஒர்க். நீங்கள் தான் என்ன பண்ணணும்? கரெக்டுங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த பத்து வேர்ட்ஸ்க்கு என்ன இங்கிலீஷில் வரும்னு சொல்லிட்டு ஆன்சரை காமெண்ட்டில் நீங்கள் பண்ணணும். பண்ணிடுறீங்களா? ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணுங்கள், டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகேங்க, நிறைய பேர் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? முட்டை எக், நெருப்பு ஃபயர், சுத்தம் க்ளீன், மருந்து மெடிசன், வண்ணம் கலர், குழாய் பைப், பலகை போர்டு, வாகனம் வெஹிக்கிள், சாவி கீ, வானவில் ரெயின்போ, சாலை ரோட், மோதிரம் ரிங், வங்கி பேங்க், புகை ஸ்மோக், தொலைக்காட்சி டெலிவிஷன், இடம் பிளேஸ், சரி ரைட், தவறு ராங், பொருள் திங்ஸ், விலை பிரைஸ்.